வாசனை நல்லா இருக்குல்ல? அது இந்த பக்கம் தானே வருது. கிட்ட நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன். சூப்பரு.
ஸ்மெல்லு என்ன இவ்வளோ அருமையா இருக்கு.
இந்த ஸ்மெல் எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அது ஹனி கப் கேக்.
யாரு?
நான் தான்.
ஹலோ, வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
நான் உனக்கு அட்டகாசமான லாகிங் மிஷினை அனுப்பியிருக்கேன். அதை பார்த்தா நீ பயங்கரமா ஆச்சரியப்படுவ. லாகிங் மிஷினா? அது எப்ப வேணாலும் அங்க வந்துரும். அதனால நீ அதை மிஸ் பண்ணாம வாங்கிடு, சரியா?
ஓகேங்க முதலாளி. என்ன அனுப்பி வச்சிருக்கானோ தெரியல, எப்பயும் குப்பையை தானே அனுப்புவான். ஏ வாடி வாடிய செல்லா குட்டி,
சாப்பிடாதடா, வேண்டாடா, அது எனக்கு வேணும்.
அடே அறிவு கட்டவங்களா என்ன?
லாதர்விக், இன்னும் நீ வீட்டில தான் இருக்கியா? நான் சொன்ன இடத்துக்கு உடனே நீ போகலன்னா உன் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
சரிங்க ஐயா, இதோ இப்போவே போய் நான் வாங்கிட்டு வரேன். அப்பா, அச்சோ என் கப் கேக்கு. நம்ம கார்கி எங்க இருக்கு?
என்கிட்ட அந்த கப் கேக்கை காட்டணும்னா நான் ஒரு கடி கடிச்சுப்பேன்ல.
ஓ, திரும்பவும் யாரா?
ஏ
ஏ யாரு? ஆமாம் பாக்ஸு, நான் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன்.
யோ யோ ஓ
இந்த வண்டி வேற ஒண்ணு.
உங்ககிட்ட சிக்கன் கறி இருந்தா எனக்கு கொஞ்சம் ஆர்டர் போடுறீங்களா? இல்லைங்க, சிக்கன் கறி.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ, என்னோட பார்சல் எடுக்கணும் வந்திருக்குங்க ஐயா.
ஆ, ஓ அப்படியா? எங்க உங்க ஐடி கார்டை எடுத்து காட்டுங்க.
ஆ இந்தாங்க ஐயா.
ம் ம் பிளாஸ்டிக் சர்ஜரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா அந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களை மாதிரியே தெரியலையே. இதை தவிர உங்ககிட்ட வேற ஐடி இருக்கா?
ஆ இதை பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ சரி சரி, போதும், இதுவே இருக்கட்டும். என் கூட வாங்க.
நன்றிங்க ஐயா.
உங்க பேக்கேஜ் இந்த குவியலுக்குள்ள தான் கிடக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்களே தேடி எடுத்துக்கோங்க. Good luck.
என்னது இதுக்குள்ள போனா நானே தொலைஞ்சு போயிடுவேனே.
ஓ.
இங்க எப்படி வந்தேன்? அடடா, அந்த கப் கேக். ஆமால, அதை தேடி வந்ததுனால தான் நான் இங்க வந்தேன்.
ஆட என்ன நேரம்டா இது! இம்புட்டு பார்சலுக்கு நடுவுல என் பார்சலை நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? ஐயா அம்மா, இதுல எது நம்மளுதுன்னே தெரியலையே. இது கிடையாது, இதுவும் கிடையாது.
என்ன இது? அப்படி போடு. அவன் புது மிஷின் எடுக்க தானே இங்க வந்திருக்கான்.
அப்பாடா, என்னதுடா அது? சரி, இதை திறப்போம்.
அதுல ஏதோ ஆயுதம் தான் இருக்கணும். அச்சோ, இது நல்லது இல்ல. அண்ணன் கிட்ட போய் இதை சொல்லணும்.
இதுதான் அந்த சூப்பர் லாகிங் மிஷினா? இந்த முதலாளி நல்லவனா கெட்டவனானே தெரியலையே. சரி, நீ இங்கிட்டே இரு, நான் உள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். என்னதுடா அது? என்னடா இது, என்னமோ பண்ணிட்டு இருக்கு? ஹேய், ஒழுங்கா நிறுத்துறியா? அட என்னடா இது, எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. ஏன் எருமை, என்ன இது கொடுமை? முட்டிடுச்சு. என்னடா இது, மரம் வெட்டுற மிஷின்னு சொன்னா நம்ம பின்னாடியே அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏய் ஏய், ஹலோ ஐயா.
லாகர்விக், உன்கிட்ட நான் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். அந்த ரைனோ ஏற்கனவே ட்ரெயின் பண்ணப்பட்டது. அதை கண்ட்ரோல் பண்ண அது கழுத்துல இருக்க விசில் அடிச்சா போதும், சரியா?
ஆடடா, என்னதுடா இது? சரி வாடா கண்ணு, மரத்தை போய் கூறு போடுவோம்.
என்ன நிஜமாவா சொல்ற? மரம் வெட்ட புதுசா ஒரு பொருள் வச்சிருக்கானா?
ஆமாண்டோ, இப்ப நம்ம என்ன பண்றது?
வாடா தம்பி, முதல்ல அதை போய் பார்ப்போம்.
இந்த விசில வச்சுக்கிட்டு நீ என்னென்னமோ பண்ணலாம் போலியே.
யோ யோ யோ
காப்பாத்து என்ன?
இங்க பாருடா கரடிகளா, இதுக்கப்புறம் உங்களால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. அது மட்டுமாடா, இந்த விசிலிய கையில இருக்கிற வரைக்கும் உங்களை ஆட்டி படைப்பேன்டா.
டப்ளூ, உனக்கு ஒண்ணும் இல்லையே. விசிலா? ஓ அப்படியா? இந்த குட்டி தகர டப்பாவை கண்ட்ரோல் பண்றது இந்த விசில் தான்டா.
அப்படியாடா சொல்ற?
ஓகே, நீ போய் அவளை தசை திருப்பு, சரியாடா?
ஆனா எனக்கு பயமா இருக்குடா.
ஓ போடா தம்பி.
யாராவது என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அந்த குடிங்க.
டாய், அதை குர்றாங்க. ஒழுங்கு மரியாதை கொடுத்துடுறா, இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன்டா. ஆய் ஆய், அடே குர்றாத.
என்னடாவுக்கு இது வேணுமா? ஓ ஓ அத குடுறாங்க.
முடியாதுடா.
இந்தா வாங்க. லாகர்
முடிஞ்சா எடுத்துக்கடா.
ஓ
வந்துருச்சா? ஐயோ, ஓடுறா மித்து, ஓடிடு, விரட்டுதே.
Thank you.
நான் எடுத்துக்கிறேன்.
முன்னே இருந்த மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்டம் இப்போ உங்களுக்கு உதவலையா? ஆனா சமீபத்துல துரதிர்ஷ்டம் தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மேல அந்த கவலையே வேணாங்க. இனிமே உங்களுக்கு தேவையானது இந்த ஃபங்ஸ் வை தான்.
ஓஹோ, இதெல்லாம் வெறும் சின்ன புள்ள விளையாட்டு தான்.
உங்களுடைய ஃபங்ஸ் வை இன்னைக்கே ஆர்டர் பண்ணுங்க. ஆபரேட்டர்ஸ் உங்க ஆர்டர் எடுத்துக்க காத்துக்கிட்டு இருக்காங்க.
நாம எந்திரிச்சு போவோம். ஏ ஏன்டா நான் வெட்டுற மரத்துல மட்டும் தேனிங்க இருக்கு? காப்பாத்துங்க யாராவது வாங்க ஐயா. நான் பாட்டுக்கு என் ஜோலியை பார்த்துக்கிட்டு இருந்தேன், உன்னை என்னையா பண்ண? அங்கிட்டு கடிக்காதீங்கடா, தெரியாம பண்ணி விட்டடா. இனி இது பக்கமே வரமாட்டேன், விடுங்கடா.
இப்போ வாங்கடி எல்லாம் குட்டிக்கலாம். அச்சோ, உங்க தேட திருட்டது அந்த கரடிங்க தான்டா, நான் கிடையாதுடா. என்ன நடக்குது இங்க? என்ன ஏரியெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. நாம இது மேல நடந்தா வெயிட்டு தாங்குமா? வேற வழி இல்லடா விக்கு. நம்ம அதிர்ஷ்டம் ரொம்ப மோசமா இருக்குடா. ஏ ஃபெபியனு, அந்த டிவி சுவிட்சை போட்டு விடாண்டா.
என்ன?
இந்த அருமையான புத்தகம் இருபத்தஞ்சு காப்பிகள் வரைக்கும் வித்து தீர்ந்திருக்கு. வாங்கினவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த புத்தகம் வாங்கினதுனால அவங்களுக்கு அதிர்ஷ்டம் திரும்பி வந்ததா சொல்றாங்க. துரதிர்ஷ்டத்தால கஷ்டப்படுறவங்க அதிர்ஷ்டத்தால நிரம்பி ஒளிவாங்கன்னு இவங்க எல்லாரும் நம்பிக்கையோட சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க சேர் போட்டு உட்கார்ற இடம் கூட சரியில்லைன்னா அது கூட கஷ்டத்துக்கு காரணமா இருக்கலாம்.
என்னடா சேர் விற்கிற இடமெல்லாம் சொல்றீங்க, நல்லா இருக்குல்ல?
அது மட்டும் இல்லாம மக்களோட வீட்டுக்குள்ள சிலந்தி வலை கட்டினா கூட கஷ்டம் வரும்னு சொல்றாங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? ஏடா எனக்கு வீடு எப்படி இருக்கோ அதனால தான் துரதிருஷ்டம் வந்து கொட்டி குமியுதாடா.
உங்களுக்காக பிரத்யேகமா சில குறிப்புகளை நாங்க சொல்றோம். முதல்ல உங்க பெட்டு பக்கத்துல கண்ணாடியை வைக்காதீங்க.
ஐயோ,
ஓ, இவனுக்கு என்னாச்சு?
இந்தா இருக்கு. ஏ கண்ணாடி, உன்னாலதான் எனக்கு துரதிருஷ்டம் வந்து குவியுதா? இப்போதான் அதிர்ஷ்டம் வந்த மாதிரி இருக்கு.
அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல ஒரு ஃபிஷ் டேங்க் வைக்கிற மாதிரி ஏற்பாடுகளை பண்ணுங்க.
ஓஹோ
ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையை மாத்தும்.
ஓ, என்னது விஷ்டாக்கா?
அவ்வளவுதான், இன்னைக்கான குறிப்புகள் நிறைவடையுது. இதை பத்தின விவரங்களை இன்னும் பல நிகழ்ச்சிகளை வரும்போது தெளிவா நாங்க சொல்றோம்.
அப்படா வச்சாச்சு.
என்னாச்சு? ஓ அ, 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 அ. ஆ. அ. ஆ. ஓ. ஓ. அடடா. ஆஹா. ஓஹோ. ஊ.
இன்னும் அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும். என்ன அது?
ஓ.
அடோ, என்னுடைய மீனை குடுறா இங்க. இந்த வீட்டில் இருக்கிற எதுவுமே உன்னோட பொருள் இல்லை.
ஓ.
என்ன புரிஞ்சுதா உனக்கு?
ஓ.
முதல்ல ஒன்னிய தூக்கிட்டு போய் குப்பையில போடணும்.
அச்சச்சோ, வேண்டாம். ஓ.
உன் நல்லா தான் ட்ரை பண்ற பூனை, உள்ள போ.
இப்ப எதுக்காக என்ன வெளியில கூட்டிட்டு போற?
நீ உள்ளவே கடை.
அவன் கிடக்குறான் முட்டா போய. எனக்கு மட்டும் எதுக்குறா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது? சரி, இந்த ப்ரோக்ராமாவது நமக்கு நல்லது பண்ணுதான்னு பார்ப்போம்.
இதுதான் இந்த சிறப்பான புத்தகம். இதை பிரசன்ட் பண்ணது யாருன்னா இந்த லிட்டில் புக் ஆஃப் ஃபெங் ஷுய். நாம இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில துரதிர்ஷ்டத்தால எவ்வளவு பாதிக்கப்பட்டீங்கன்னு நம்ம பார்த்தோம்.
ஆ
பர்னிச்சரை கொஞ்சம் நகர்த்தி வைக்கிறதுனால கூட உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
ஓ அப்படியா? இந்த வர இரு.
எங்க கஸ்டமர்ஸ்ல லாட்டரி வின் பண்ண கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அவங்க அதுல ஜெயிச்சு வெகுமதிகளையும் வாங்கியிருக்காங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சிறுதுளி பெருவெள்ளம்.
ஓ அவ்வளோதானா? ஆனால் எல்லாமே பார்க்க வினோதமா இருக்கு. சரி இருக்கட்டும், நம்ம அதிர்ஷ்டம் மட்டும். ஓ சரி விடு, அனுபவம் உள்ளவங்க சொல்றதெல்லாம் தப்பா இருக்குமா? என்னடா இது, இந்த டிவி இன்னைக்கு வேலை செய்ய மாட்டேங்குது.
Good evening. நாங்க இந்த புத்தகம் கேன்சல் ஆன விஷயத்தை இப்போ மறுபடியும் தெரிவிக்கிறோம். இந்த மோசமான செய்தி உங்களுக்கு கஷ்டத்தை தரும்.
என்னது? பரவாயில்ல, அந்த நம்பர் ஆச்சு நான் எழுதி வச்சிருக்கோம்ல. ஐயா ஃபோனு அடிக்குது. ஹலோ, என் பேர் லாகர்விக்கு.
இப்போ அந்த புத்தகத்தை பத்தி விசாரிக்க தானே கால் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
அது எஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட நான் சில கேள்விகள்லாம் கேட்கணும்.
என்ன கேள்விகளா?
ஓ
இப்போ நான் ரொம்ப பிஸியா இருக்கேனே.
என்னது? எனக்கு புரியுதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நான் கேட்டுக்குவா? டக்குன்னு நான் கேட்டு முடிச்சிடுறேன். என்ன சொன்னீங்க?
பிளாக் செக்
பிளாக் செக் வந்து அது
இப்ப போடு. டபுள் டவுன்.
எது டபுள் டவுனா? யோ இங்க பாரியா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், நீ சொன்ன அட்வைஸ் எல்லாமே எனக்கு புரியல. இப்படி தயவு செஞ்சு அது புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லி தொலைய.
எனக்கு பணம் கொடு.
என்னது? ஆனா என்கிட்ட சல்லி பைசா இல்லையே.
என்ன இன்னும் போன் பேசிக்கிட்டு தான் இருக்கியா? அப்ப அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு நீ சரிப்பட்டு வரவே மாட்ட. இருந்தாலும் உனக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குற. மரங்கள் விதைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது வரைக்கும் ஒரு மரமாவது நட்டிருக்கியா நீ? அப்புறம் இங்க பாரு, முள்ளு மாதிரி இருக்கிற பொருட்கள் எதையுமே வீட்டுல வச்சுக்காத. அப்புறம் வேற என்ன சொல்றது, டைனிங் ரூம் எப்பயுமே தெற்கு பக்கத்துல இருக்கக்கூடாது.
தெற்கு பக்கத்துல இருக்க கூடாதா? சரி, இதை மூடிடுற.
நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சியா? நிஜமாவா? என்னால நம்பவே முடியலையே.
ஓ
சரி போகட்டு விடு. இதுக்கு மேல ஏதாவது தெரியணுமா?
ஆமா,
அப்படின்னா உன்னை சுத்தி பாரு. இப்ப நான் சொல்றதை கேளு. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது.
எதுவா இருந்தாலும் சொல்லுங்க ஐயா.
ஓ, என்ன மன்னிச்சிரு. மீதி விஷயத்தை நீ கேட்கணும்னா இப்போ என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு முந்நூறு பக்ஸ் அனுப்பிச்சா மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். ஏய், போன்ல இருக்கியா இல்லையா? பேசு.
ஸ்மெல் பண்ணியாடா அது? டேய் அண்ணா எழுந்துடுறா, எழுந்துரு. டேய் தடியா எழுந்துடுறா, எழுந்துரு.
டேய் தம்பி, நீ இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்புடா.
வாவ், செம சூப்பர்ரா.
உள்ள போறேன்டா, உள்ள போய் அதை சாப்பிட போறேன்.
ஆ, கொஞ்சம் இரு தம்பி, இது அவன் விரிச்ச வலையா இருக்கலாம்ல. ஐயோ,
அந்த விக்கு ஒன்றும் அவ்வளவு மோசம்லாம் இல்லடா. முதல்ல அமைதியா வாடா, இங்க வந்து வேலையை கவனிப்போம்.
எதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆ
நான் உள்ள போய் தான் தீருவேன். அது இந்த கதவால கூட என்ன தடுக்க முடியாது.
வாவ், கரடிகளா? வா, கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. அப்படின்னா நம்ம அதிர்ஷ்டம் திரும்ப வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ டப்ளூ, உனக்கு என்னடா ஆச்சு? நான் சொன்னல, இது அவன் விரிச்ச வலைதானே தம்பி.
நான் பின்னாடி போய் பாக்குறேன்.
இருடா,
பார்க்கவே நல்லா இருக்கு, சுவையாகவும் இருக்கும். அப்பா, என்ன டேஸ்டா இருக்கு இது.
என்னுடைய காலு!
என்னடா ஆச்சு?
அந்த லாகர்விக்கு நம்ம வீட்டுக்கு பின்னாடி கூட வலைய விரிச்சு வச்சிருக்காண்டா.
டேய் தம்பி, நான் சொல்றதையே நீ கேட்க மாட்ற.
இது வரைக்கும் சாப்பிட்டதுல இதான் பெஸ்டான சாப்பாடு. ஆமால, மறந்தே போயிட்டனே.
டேய் தம்பி, ஒரு வாட்டியாவது உன் காலை கழுவேண்டா. சத்தம் போடாம இருடா தம்பி, அவன் கேட்ட போறான். வா கிளம்பலாம். கிழிஞ்சது போ. ஆ
என்னடா லாகர்விக் மரம்லாம் நட்டு வைக்கிறோம்?
கடைசி மரத்தையும் நட்டு வச்சாச்சு.
என்னது இது?
என்னடா இது?
டே அண்ணா, அந்த விக்கு மாறி இருக்காண்டா.
சரி, அதுக்கு என்ன?
அப்போ அவன் சாப்பாடு தனியா தானே இருக்கும்.
அவ்வளோதான்டா. டயர்டா இருக்குடாப்பா. ஒரு லாகரே மரம் நட்டு வச்சிருக்கான் அப்படின்னா அதிர்ஷ்டம் எனக்கு வந்து குவியணும்.
டேய் தம்பி, இதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லடா தம்பி. சாப்பாடு அங்கேயே வச்சுட்டு போடா.
இருடா.
என் சாப்பாடை ஒழுங்கா கீழே வைடா.
இல்ல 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 இல்ல, நாங்க எதையும் எடுக்க இங்க வரல. இது ஒரு ஆக்சிடென்ட் தான். வாடா தம்பி, போயிடலாம், வா போலாம்.
வயிறு ஃபுல்லாயிடுச்சுடா, கொஞ்சம் இரு, ரெஸ்ட் எடுத்துட்டு போறேன்.
என்னை அடிச்சு போட்டுவிட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டீங்களடா, உங்களை விட மாட்டேன்டா. வாங்கடா.
எங்களை மன்னிச்சுடுடா.
இல்ல ஃபபியான்.
வாடா தம்பி, ஓடி போயிடலாம், சீக்கிரம் வாடா.
டேய் அண்ணா, என்னன்னே தெரியலடா, எல்லாமே குழப்பமா இருக்குடா.
கமான், எழுந்துக்கலாம்டா. இந்த லாகர்வுக்கு இதே மாதிரி மரம் வெட்டாம மரத்தை நட்டுக்கிட்டு இருந்தானா நமக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மரியாதையா எழுந்து ஓடி போயிடு. அடே கரடிகளா, இந்த திமிர் பிடிச்ச கரடிகள் இருக்கிற வரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே கிடைக்காதுடா.